வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. இப்போ நம்ம பார்க்க போகிறது பொட்டுக்கடலை நிலக்கடலை dosai. அதற்கு தேவையான பொருட்கள்: பொட்டுக்கடலை ஒரு கப், நிலக்கடலை ஒரு கப், பச்சரிசி மாவு ஒரு கப். நிலக்கடலையும் பொட்டுக்கடலையும் மிக்சியில் போட்டு நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு பச்சரிசி மாவை அதோட கலந்து கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து ஒரு ஒரு மணி நேரம் வைக்கணும். இப்போ நான் அந்த மாதிரி கலந்து ரெடியாக வச்சுருக்கேன். நம்ம அடுப்பை பற்ற வச்சுப்போம். இந்த அளவுக்கு தண்ணி பக்குவம் இருந்தால் போதும். நிலக்கடலை வறுத்த நிலக்கடலை தான் இதுக்கு உபயோகிக்கணும். நிலக்கடலையும் பொட்டுக்கடலையுமே குழந்தைங்களுக்கு நல்லது உடம்புக்கு. அதில் என்ன செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்களுக்கு எல்லா சத்துமே கிடைக்கும். கல் காஞ்சிச்சு, நம்ம தோசையை ஊற்றலாம். இதை அப்படியே கல் dosai மாதிரியே ஊற்றிக்கலாம். இந்த தோசையை மூடி தான் வேக வைக்கணும். dosai வெந்துடுச்சு, எடுப்போம். பொட்டுக்கடலை நிலக்கடலை dosai ரெடி. என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சமையலை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.